நமஸ்காரம். இன்றைக்கி நான் ஆக்சுவலாக கோவில் திருக்குளங்கள் பாதுகாப்பு இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறத பற்றி தான் பேசணும்னு வந்தேன். ஆனால் இடையில அந்த கல்பனா அவங்களுடைய மேடம் வந்து பேசியிருந்ததை கேட்டேன். எனக்கு அது அது சம்மந்தமாக சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன். அதை பகிர்ந்துக்கலாம் இன்றைக்கின்னு வந்திருக்கேன். அதாவது பெரும்பாலும் நம்ம சமுதாயத்தில் வந்து ஒரு சீப் டேஸ்ட் இருக்குது. அதுதான் நான் ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், சீப் டேஸ்ட். அடுத்தது நம்மளுக்கு தேவையே இல்லாத ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அதை வந்து சிக் மைண்டை தான் நம்ம டெவலப் பண்ணுறோம். நம்மளுடைய மைண்டு சிக்காயிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுலேருந்து நம்மளால் மீளவே முடியாது. மைண்டு வேற, மைண்ட் you brain வேற. நான் பிரெயின் பற்றி பேசலை, நான் மைண்டு பற்றி பேசுகிறேன். ஓகே, இப்போ மீடியா வந்து என்ன பண்ணுதுன்னா, it is just feeding in this kind of bad negative thoughts. Negative thoughts வர வர நெகட்டிவ் எனர்ஜி தான் நம்ம எல்லாருக்குமே வரும். அப்பட்டமான பொய்ன்னு தெரிஞ்ச பின்னாடியும் இன்க்ளூடிங் பாலிட்டிக்ஸ் அதையே திரும்ப திரும்ப ஃபீட் பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ தூரம் பிளான் பண்ணி இந்த விஷயத்தை இறக்குறாங்கங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. ஒரு வேளை சுவாரஸ்யம் கூட்டுறதுக்காக வேண்டி பெண்களை பற்றி தப்பும் தவறுமா ஒரு அர்த்தமே இல்லாமல் பொய் பொய்யா நியூஸ் வெளியிடுறாங்களா இருக்கும். ஆனால் நம்ம ஏன் அதை பார்க்குறோம்? நம்ம பார்த்து லைக்கு கொடுக்க போய் தானே அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நடக்குது. ஸோ இது it is just breeding bad taste and bad people. ஏன்னா அறியாமையில் இருக்கிற மக்களை நம்ம என்ன சொல்கிறது? பேட் பீப்புள் தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்னா அறியாமை தான். இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் வந்து அறியாமை. அப்புறம் இன்டர்நெட் அட் லோ காஸ்ட். மற்ற எந்த கண்ட்ரீஸ்லேயும் இவ்வளோ லோவான ப்ரைஸிங்கில் உங்களுக்கு இன்டர்நெட் கிடைக்கும்னு நான் நம்பலை. இந்த இன்டர்நெட் அட் லோ காஸ்ட்டுங்கிறது என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, குப்பன் சுப்பன்லேருந்து அத்தனை பேரும் அஞ்சு வயசு பிள்ளைக்கு கூட இப்போ வந்து இது வச்சிருக்கு, மொபைல் என்ன ஸ்மார்ட் ஃபோன். அதில் உடனே ஒரு இன்டர்நெட்டை போட வேண்டியது, உடனே எல்லாருமே அது வகை தொகையே இல்லாமல் அத்தனை பேரும் பார்க்குறது போன். அப்போது இந்த சமுதாயம் எப்படி உருப்படும்? இப்போ கேவலமான எண்ணங்களை நீங்கள் ப்ராப்பகேட் பண்ணிட்டு மக்கள் வந்து கேவலமாக பிஹேவ் பண்ணுறாங்கிறதுக்கு போலீஸில் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போகிறீங்களே, ஏதாவது அர்த்தம் இருக்கா? நீங்கள் ஃபீட் பண்ணுறது இவ்வளோ கேவலமான விஷயங்களை தான். அப்புறம் அவன் வந்து இதுதானே நடக்கும் நம்ம சமுதாயத்தில், ரேம்பண்ட்டாக ரேப்பு நடக்குது ரொம்ப ஈஸியாக. யா யாருமே இப்போது பதறதெல்லாம் இல்லை, ஐயோ அப்படியே அப்படிலாம் கேட்கறது இல்லை, ஓகே அப்படி சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப டேஞ்சரஸான விஷயம். இப்போது நல்லவங்க நல்ல விஷயங்கள் செய்யும் போது அவங்கள உடனே நீங்கள் பாருங்கள், எல்லாரும் ஒரு தெய்வம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வசதி சொல்லிட்டு பேசாத விட்டுருவாங்க. ஏன்னா அப்போ தானே இவனுக்கு குறுக்குறுப்பே இருக்காது, நம்ம ஏன் இதை செய்யலை.
இதை ஏன் நம்ம ஆப்ட் பண்ணலை இந்த விஷயத்த, நல்ல விஷயத்த அப்படிங்கிறத எடுத்துக்கவே மாட்டாங்க யாரும். நம்ம என்ன நினைப்போம்னா, அவங்கெல்லாம் செய்வாங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் இந்த இது இருக்குப்பா, அவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்குப்பா, அவங்களுக்கெல்லாம் வசதி இருக்குப்பா, அவங்களுக்கெல்லாம் பணம் இருக்குப்பா. இல்லவே இல்லை. செய்யணும், நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு மனசு தான் காரணம், மற்ற எதுவுமே இல்லை. மற்ற எல்லாம் தன்னால் வரும் நீங்கள் செய்ய போனீங்கன்னா. ஆனால் அது வந்து சொன்னால் யாரும் நம்புறது இல்லை. இர்ரெஸ்பான்சிபிள் கூட்டம்னா இர்ரெஸ்பான்சிபிள் டு the core, அது நம்ம தான். ஏன்னா ஏன் இந்த மக்கள் வந்து இதை பார்க்கணும், லைக்கு கொடுக்கணும் இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களுக்கு? அப்போதானே அது ப்ரீட் ஆகுது அந்த விஷயங்கள். இப்போ இங்கே வந்து நிறைய விஷயங்கள் ஃப்ரீ. வெளிநாட்டில் போய் துப்ப முடியாது. வெளிநாட்டில் குப்பையை கொட்டணும்னா அதுக்கு நீங்கள் ஒரு ப்ரைஸ் இருக்குது, ப்ரைஸ் டேக் இருக்குது, நீங்கள் அந்த ரூபாயை கட்டணும். இங்கே தான் எதுவுமே நீங்கள் கட்ட வேண்டாமே, உங்கள் இஷ்டம் தானே. அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு வந்து மனசு வெளியவும் குப்பையை போடுறோங்கிறது இல்லை, அது ஒரு பக்கம். ஆனால் மனசுக்குள்ளேயும் நம்ம ரொம்ப குப்பை சேர்த்து வச்சுருக்கிறோம். அதை வந்து என் என்ன பண்ணுறது, அதுக்கு அதுக்கு வந்து தீர்வு வருமானு எனக்கு தெரியலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தைங்க கூட, சின்ன பிள்ளைங்க கூட பேடாக பிஹேவ் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். சிறார்கள், அதெல்லாம் வந்து ஒரு சமூகமாக நாம் எல்லாரும் பொறுப்பெடுத்து தலைக்குனிவாக நினச்சி இந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும்னா மக்கள்கிட்ட தான் நம்ம சொல்ல முடியும். அரசாங்கத்திட்டையோ இல்லைன்னா மீடியாக்காரங்கள்ட்டையோ நம்ம பேச முடியாது இல்லையா? அவங்க இந்த மாதிரி ஓவர் டோஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா, இல்லை அவங்க வந்து வெறும் உணர்ச்சி பிழம்பா விஷயத்த பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா, கரெக்டாக அனலைஸ் பண்ணி சேனாக பேசலை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் தயவு செய்து அந்த வீடியோவை பார்க்காதீங்க. அந்த சேனல்ஸை நீங்கள் புறக்கணிக்கணும். கேவலமாக பெண்களை சித்தரிக்கிற அல்லது இந்த சினிமாக்காரங்களை வச்சே வண்டி ஓட்டுறதுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்களோட அவங்க கொஞ்சம் ஏதோ நடந்திருக்கு இவங்க சித்தரிச்சு அதுக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வச்சு பவுடர் போட்டு மையிட்டு எல்லாம் நல்லா நம்ம முன்னாடி ஜொலிக்க வச்சிடுறாங்க. அவ்வளோ அது கே அவ்வளவும் பேட் ஸ்டஃப், போய் ரொம்ப கேவலமான விஷயம். ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நாம் ஊக்கம் கொடுக்கக்கூடாதுன்னாக்கா நம்ம அந்த வீடியோவை பார்க்கக்கூடாது, அதுக்கு லைக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி I I completely stand with Kalpana. அவங்க வந்து கரெக்டாக பேசியிருக்காங்க. நீங்கள் கேட்கலனாலும் அந்த வீடியோவை கட்டாயம் கேளுங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டமான ஒரு ம நிலையில் இருக்கும்போது அந்த வீடியோஸ் அவ்வளோ பரபரப்பாக போச்சு இல்லை. இப்போ she is come out with an explanation. அப்போது அது நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். ரொம்ப சரியான விஷயம் அவங்க பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.